அப்பாவிகள் கொ.ல்லப்படுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இஸ்ரேலுக்கான தூதரை திரும்பப் பெற்ற சிலி அதிபர் கேப்ரியல் போரிக். இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறி அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப அழைப்பதாக தென் அமெரிக்க நாடான சிலியின் இடதுசாரி அதிபர் கேப்ரியல் போரிக் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சிலி வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: இஸ்ரேலின் செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கிறோம். சூழலை கவலையுடன் பார்க்கிறோம். காசா பொதுமக்களுக்கு கூட்டு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. உடனே சண்டையை நிறுத்த வேண்டும். ஹமாஸ் தனது பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகள் காசா மக்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அந்த அறிக்கையில் சிலி தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்க நாடான பொலிவியா இஸ்ரேல் உடனான தூதரக உறவுகளை முறித்துக் கொள்வதாக அறிவித்த நிலையில் பிற அண்டை நாடுகளான கொலம்பியா மற்றும் சிலி தற்போது தூதர்களை திரும்ப அழைத்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. ஆனால் இஸ்ரேல் உடன் தூதரக உறவுகளை பேணி வரும் பல முஸ்லிம் நாடுகள் இதுவரை எந்த தூதரக ரீதியிலான நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. இஸ்ரேல் உடன் தூதரக உறவுகளை வைத்துக் கொள்ளாத ஒரே நாடாக ஈரான் இஸ்லாமிக் ரிபப்ளிக் மட்டுமே உள்ளது.